சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஈரானின் யுரேனிய கையிருப்பானது நம்பகமான பொதுமக்கள் நோக்கமில்லை, இங்கிலாந்து, france, German எதிர்ப்பு. வடக்கு காசாவுக்கான உதவிகளை வழங்க israel இன்னும் மறுக்கிறது, ஐநா தகவல். காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இம்முறை வெற்றியடையலாம், பேராசிரியர் தகவல். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். வடக்கு காசாவுக்கான உதவிகளை வழங்க israel இன்னும் மறுக்கிறது என ஐநா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய முற்றுகை மற்றும் கடுமையான குண்டுவீச்சுக்கு மத்தியில் வடக்கு காசா பகுதிக்கு உதவி வழங்குவதை israel தொடர்ந்து மறுத்து வருவதாக ஐநாவின் தலைவர் அன்டோனியோ குட்டரெஸின் செய்தி தொடர்பாளர் கூறுகிறார். பெய்ட் லஹியா, பெய்ட் ஹனூன் மற்றும் ஜவாலியாவின் சில பகுதிகள் முற்றுகையிடப்பட்ட பகுதிகளை அடைய முயற்சிக்கும் வடக்கு காசாவுக்கு ஐநா தலைமையிலான உதவி பணிகளில் பெரும்பாலானவை நிராகரிக்கப்பட்டன என்று ஸ்டீபன் டுஜாரிக் செய்தி மாநாட்டின் போது கூறினார். இந்த முற்றுகையிடப்பட்ட பகுதிகளை ஐநா உதவி செயற்பாடானது 40 முறை அந்த பிரதேசத்தை அடைய முயற்சித்தது. அதில் 38 israel இராணுவத்தினால் மறுக்கப்பட்டன, 2 தடை செய்யப்பட்டன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வடக்கில் உள்ள பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யவும் மனிதாபிமான உதவிகளை வழங்கவும் இஸ்ரேலை டுஜாரிக் வலியுறுத்தினார். கடந்த மாதம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவரது முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ ஹெலண்ட் ஆகியோருக்கு காசாவில் போர் குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக கைது வாரண்டுகளை பிறப்பித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பணைய கைதிகளை விடுவிக்க கோரி நாடு முழுவதும் உள்ள நடுநிலை பள்ளிகள் மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வெளிநடப்பு செய்தனர் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த போராட்டங்கள் மாணவர் பேரவைகளின் பணைய கைதிகளின் விடுப்பு வைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் விதமாக கஃபார் ஹயாரோக்கில் இந்த போராட்டம் நடைபெற்றது. டமத் கானில் உள்ள பிளிச் உயர்நிலை பள்ளியில் மாணவர்கள் நாங்கள் நீங்கள் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ள மாட்டோம் மற்றும் நீங்கள் வீட்டில் இல்லாததற்கு வருந்துகிறோம் என்ற பதாகைகளை வைத்து போராட்டங்களை முன்னெடுத்தனர். சேனல் 12 செய்தியின்படி சுமார் 200 பள்ளிகள் இந்த போராட்டத்தில் பங்கேற்கின்றன என தெரிவித்துள்ளது. காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இம்முறை வெற்றியடையலாம் என பேராசிரியர் ஒருவர் தகவல் வெளியிட்டுள்ளார். காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கான பல முயற்சிகள் தோல்வியடைந்தாலும் இம்முறை அது வேறுபட்டதாக இருக்கலாம் என்று கத்தார் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச விவகாரங்களின் பேராசிரியர் ஹசன் பராரி கூறுகிறார். இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் 2 அமெரிக்க நிர்வாகங்கள் ஒரே நேரத்தில் செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ளன என்றும் பைடனின் நிர்வாகம் தற்போது போர் நிறுத்த பேச்சுவார்த்தை குறித்து முன்னேற்ற நடவடிக்கைகள் இருப்பதாகவும் கத்தார் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச விவகாரங்களின் பேராசிரியர் பராரி அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கிற்கான தனது சிறப்பு தூதராக பணியாற்ற ட்ரம்பால் தற்போது நியமிக்கப்பட்ட விட்கோவ் ஏற்கனவே கத்தார் மற்றும் இஸ்ரேலுக்கு ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ள சென்றுள்ளார் என்று அவர் குறிப்பிட்டார். lebanon இல் அதன் நட்பு நாடான ஹிஸ்புல்லா பலவீனமடைந்ததைத் தொடர்ந்து ஹமாஸ் அதிக நெகிழ்ச்சித்தன்மையை காட்டியுள்ளதால் சமீபத்திய சுற்று பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சிரியாவில் பஷர் அல் அசாத் ஆட்சி கவிழ்ந்ததைத் தொடர்ந்து ஈரானின் நிலைப்பாடு மிகவும் பின்தங்கிய நிலையில் காணப்படுகின்றது. iran எந்த அர்த்தமுள்ள பாத்திரத்தையும் வகிக்க முடியாத நிலையில் அதிகார சமநிலை இஸ்ரேலுக்கு மாறியிருப்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். இவ்வாறு கத்தார் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச விவகாரங்களின் பேராசிரியர் தெரிவித்தார். பலஸ்தீனிய கோரிக்கைகளில் காசாவின் சில பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் படிப்படியாக வெளியேறுவது மற்றும் போரை நிறுத்துவது ஆகியவை அடங்கும் என்று கத்தார் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச விவகாரங்களின் பேராசிரியர் பெராரி மேலும் கூறினார். பலஸ்தீன நாடு குறித்த தீர்மானம் ஐநா பொதுச்சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பலஸ்தீன மக்களின் சுய நிர்ணய உரிமையை உறுதிப்படுத்தும் தீர்மானத்திற்கு ஆதரவாக 172 நாடுகள் வாக்களித்தன. 8 நாடுகள் எதிர்த்தன. Israel, America, Micronesia, Argentina, Paraguay மற்றும் பப்புவா நியூகினியா ஆகியவை வேண்டாம் என்று வாக்களித்தன. அடுத்து பிரிட்டன், france மற்றும் germany iran தனது அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை முன்னோடியில்லாத அளவிற்கு எந்தவொரு நம்பகமான நியாயப்படுத்தலும் இல்லாமல் வளர்த்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளன. E3 என அழைக்கப்படும் மூன்று நாடுகளும் iran அதன் அணுசக்தி அதிகரிப்பை மாற்றியமைக்க வேண்டும் என்று ஒரு அறிக்கையில் கூறுகின்றன. செறிவூட்டப்பட்ட யுரேனியம் உற்பத்தியை iran அதிகப்படுத்தியுள்ளது. அது 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வைத்திருக்கும் ஒரே அணு ஆயுதம் அல்லாத நாடு என்று சர்வதேச அணுசக்தி முகமை அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு கூறுகிறது. அணுகுண்டுக்கு தேவையான 90% அளவுக்கு அந்த நிலை உள்ளது. தற்போதைய ஈரானின் அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியம் கையிருப்பு முன்னெப்போதும் இல்லாத அளவை எட்டியுள்ளது என்று தெரிவித்துள்ளன. இது ஈரானுக்கு பல அணு ஆயுதங்களுக்கு போதுமான பொருட்களை விரைவாக உற்பத்தி செய்யும் திறனை அளிக்கிறது என்று மூவரும் அந்த அறிக்கையில் கூறுகின்றனர். iran அதன் மேம்பட்ட மைய இலக்குகளை நிறுவுவதை தீவிரப்படுத்தியுள்ளது. இது அணுசக்தி ஒப்பந்தத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் ஈரானின் முயற்சிகளில் மற்றொரு சேதப்படுத்தும் படியாகும். iran எப்போதுமே அணு ஆயுதங்களை உருவாக்குவதை மறுத்து வருகிறது மற்றும் அதன் விண்வெளி திட்டம் மற்றும் அணுசக்தி நடவடிக்கைகள் இரண்டும் முற்றிலும் பொதுமக்கள் நோக்கங்களுக்காக மட்டுமே மேற்கொள்ளப்படுவதாக iran தொடர்ந்து கூறி வருகிறது. இருப்பினும் அமெரிக்க புலனாய்வு அமைப்புகளும் IAEAவும் 2003 வரை iran ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட இராணுவ அணுசக்தி திட்டத்தை கொண்டிருந்ததாகவும் குடிமக்களின் தேவைக்கு அப்பால் அதன் அணுசக்தி திட்டத்தை தொடர்ந்து வளர்த்து வருவதாகவும் கூறுகின்றன. இந்நிலையில் இஸ்லாமிய குடியரசு அதன் அணு ஆயுத திட்டத்தை ஒருபோதும் கைவிடவில்லை என்று israel வாதிடுகிறது. இஸ்ரேலை அழிப்பதில் iran உறுதியாக உள்ளது. கடந்த ஆண்டில் iran அணு ஆயுதங்களை பெறுவதை தடுப்பதாக உறுதியளித்த israel மீது 2 முறை பாரிய ஏவுகணைகளை ஏவியது. ஹமாஸ் அமைப்பினரானது israel மீது நடத்திய தாக்குதலுக்கு பயன்படுத்திய ஆயுதங்கள் ஈரானால் வழங்கப்பட்டது என israel குற்றம் சாட்டி வருகிறது. அடுத்து யூத அரசின் மீது நடத்தப்பட்ட பலமுனை போரின் பின்னணியில் வந்த 2 தாக்குதல்களுக்கும் பதிலடி கொடுக்கும் வகையில் israel முக்கிய ஈரானிய இராணுவ தளங்களை தாக்கியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.